Guys, ராத்திரி பத்து மணிக்கு நாங்கள் வெடி அடிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இவனுக்கு பண்ணுற சேட்டையை மட்டும் பாருங்க கைஸ், தூங்கவும் விட மாட்டேங்கிறானுங்க. ராத்திரியில் வெடி அடிக்கணும். இங்கே பாருங்க கூட்டம். இதில் நான் பென்சில் வெடி வெடிக்க போகிறேன். எனக்கு பாதி கொடுங்கள்.
நீ மேல சுத்தி மேல சுத்தி மேலடா.
என்னாச்சு புஷா? ஏய் ஆடிங்க. ஏய் என்ன வெடி? டேய் வெடிய உள்ள வச்சு விட்டு அமுச்சு விட்டுறாங்கடா.
சிவா, இங்கிட்டு திருப்பி அதை செஞ்சு
சரி இது என்ன இது? இரு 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 இரு. மாப்பிள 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 போக மாட்டேங்கிற மாப்பிள.
அந்த மிஷின் போட்டு ஏய்
என்ன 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 பண்ண போற? சங்க ஆஃப் ஆயிருச்சு. எரிடுறா எரிடு.
இவன் இருபது வேண்டாம், அவசரப்படுற.
சரி நான் அவசரமா படல. கம்பி மத்தாப்புல மட்டும் எரிஞ்சிருச்சுன்னா இங்க லைட்டா காட்டு. எரிஞ்சிரு ஆண்டவா. ஒரு வெடிக்கு இங்க டங்கவா இருக்கு. இங்க இங்க இங்க. ஏ ஏ அப்பல இருந்து கேக்குறேன்டா.
அதுலயும் வச்சுடா. ஏய் அதை புறாங்க.
காய்ஸ் பாருங்க மக்களே. அடகோ ஓ ஒண்ணு ரெண்டு மூணு நாலு.
ஏய் என்னடா நான் ஆறு எட்டு இருந்துச்சுடா.
ரெக்கார்ட் பண்ணல.
படுக்க வச்சிருக்காங்க. ஏய் ரைட் படுக்க வச்சிருக்காங்க.
இது என்ன வெடி?
ஏய் படுக்க வைடா.
கம்மி என்ன ராக்கெட்டா? ஏ ஏ ஏ குரு,
எங்கிட்டா திருப்பி ஜெயிச்சு அங்க வச்சா மாட்டிக்கிடா.
டேய் என்னடா பண்ணிக்கிறாய் குரு? அவன் என்னடா ஊதி விடுறான்? லவ்வர்ஸாடா? தீப்பெட்டி இருந்தா கொளுத்துங்கடா. தீப்பெட்டி இருந்தா
அது கூட வெடிக்கவே இல்லை.
ஏதோ வெடிக்கலன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க. இது யாரு விக்கியா? டேய் விக்கி விக்கி மேல போட்டு மட்டும் விட்டுறாத, செஞ்சு கீழே விட்டுறாதீங்கடா. கொஞ்சம் அந்த பாம்ஸா காட்டுங்க காய்ஸ். இதான் மிலிட்ரிக்கு யூஸ் பண்ற அணிகுண்டு. நல்லா பாத்துக்கோங்க, யாருக்கும் தெரியும்.
ஏய் என்ன லூசு போடுற?
ஆ வீடியோ போட போறேன்டா சேனலுக்கு. குரு முகத்தை காட்டுறா குரு. ஏய் குரு குரு குரு,
இருக்கு.
அதை வச்சு அணி உண்டை அப்படியே சுற்றி வச்சுட்டு நடுவில் வச்சு
ஏய் ஆமா, பென்சில் வெடி இருக்குடா.
இது எங்க?
பென்சில் வச்சு போட்டுருமா?
இந்தாண்டா. ஓய் நாய் கீ.
இங்க பாரு.
இவர் தான் எங்க ஏரியா டான், பார்த்துக்கோங்க.
அதான்டா, ஏன்டா நீ வேற போடா.
மிஸ்டர் டான் நாகராஜ் பார்த்துக்கோங்க. இவர் திருச்சிக்காரரு. ஏய் வீடியோ போட போறியா சேனல்ல? என்னதே பாம் அணுகுண்டா வச்சு விட்டார்கள். மிலிட்ரி கிரவுண்டில் வெடிக்க போகிறது. வெடிக்குமா வெடிக்காத உஷா?
சிவா இத
வெடிக்குமாடா வெடிக்குமாடா.
இத வீடியோ
இதென்ன கட்லா பண்ண முடியாது, அப்படியே போட தான் போறேன்.
கட் பண்ணிட்டேன் சிவா.
என்னடா குரங்கு மேல அடிக்க வர்றீங்க? என்னடா அது பாட்டுக்கு போகுது பக்கத்து ஊருக்கு.
போடா மயிறு போடா. ஒரு மயிறு பத்த வைக்க தெரியல.
என்னாச்சு? ஓகே கைஸ், அவ்வளோதான் வீடியோ. இதோட முடித்து கொள்வோம். ஏன்னா வெடி இல்லை. அங்கே வேணா பாருங்க கைஸ், வந்த மொத்த வெடியும் என்ன பண்ணிட்டோம்னா இங்கே பாருங்க, பென்சில் வெடியெல்லாம் அக்கக்கா பென்சில் ஆக்கி விட்டோம். பென்சில் வெடி, அணைகுண்டு. நாளை சந்திப்போம். பாய் பாய்.